ஒரு டென் லேக்ஸ் வேல்யூ இருக்க பிராண்ட் நியூ காரை ஃபைவ் லேக்ஸுக்கு நம்மளால வாங்க முடியுமா? என்னது பொய் சொல்றேனா? வீடியோவை சேவ் பண்ணிட்டு முழுசா பாருங்க, உங்களுக்கு ஐடியா தெரியும்.
என்கிட்ட ஒரு ஃபைவ் லேக்ஸ் இருக்கு, டென் லேக்ஸ் பட்ஜெட்ல வந்து ஒரு கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றேன். ஸோ நான் வந்து கூகுளில் போயிட்டு பட்ஜெட் கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். ஸோ நம்ம இந்தியாவில் என்ன பட்ஜெட் கார்ஸ் இருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ கார்வாலே சைட் ஓப்பன் ஆகுது. ஸோ அந்த சைட்டில் போயிட்டு நான் பார்க்குறேன், அண்டர் டென் லேக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கார் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இப்போ டாடா நெக்ஸான் வந்து சூஸ் பண்ணிப்போம். இப்போ இந்த காருடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயிட் லேக்ஸ்லேருந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸ் லேக் வரைக்கும் மேக்ஸிமம் ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு மிட் ரேஞ்சில் டென் லேக்ஸ்க்கு வந்து கார் வாங்கிட முடியும். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஃபைவ் லேக்ஸில் வந்து டூ லேக்ஸை வந்து நான் வந்து டவுன் பேமெண்ட்டாக பே பண்ணிடுறேன். ரிமைனிங் எயிட் லேக்ஸை வந்து நான் வந்து லோன் எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து எவ்வளோ இஎம்ஐ ஆகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணிடுவோம். கார் லோன் இஎம்ஐ கால்குலேட்டர் அப்படின்னு போட்டு நம்ம செக் பண்ணுறோம். ஸோ இப்போ நமக்கு வந்து பேங்க் கூடிய இஎம்ஐ கால்குலேட்டர் நம்ம எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து எயிட் லேக்ஸ் தான் வந்து தேவைப்படுது. ஸோ நான் வந்து அப்போது எயிட் லேக்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இப்போ ஜென்ரலாக எயிட் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ்லேயே கிடைக்குது. ஸோ பட் நான் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். Maximum tenure eighty four months. So அந்த எயிட்டி ஃபோர் மந்த்ஸ் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா என்னோட இஎம்ஐயே பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தோரு ரூபா வருது. ஸோ என்னுடைய பிரின்சிபல் எயிட் லேக்ஸ், நான் இன்ட்ரெஸ்ட்டாக மட்டும் த்ரீ லேக்ஸ் ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்ட நான் பே பண்ணியிருப்பேன். டோட்டலாக எனக்கு வந்து லெவன் லேக்ஸ் ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்ட நான் வந்து அந்த மொத்தமாக பே பண்ணியிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்கிட்ட அந்த ரிமைனிங் வந்து ஒரு த்ரீ லேக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த த்ரீ லேக்ஸை நான் வந்து strategical trading சிஸ்டம்ல கொண்டு வந்து அது மூலயமா நான் மந்த்லி சிம்பிளாக ஒரு டூ பர்சன்டேஜ் நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறேன். அந்த டூ பர்சன்டேஜ் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு எஸ்ஐபியாக கன்வெர்ட் பண்ணுறேன். ஸோ நான் எஸ்ஐபியாக கன்வெர்ட் பண்ணும்போது த்ரீ லேக்ஸுக்கு டூ பர்சன்டேஜ் அப்படிங்கிறது நமக்கு அரௌண்டு சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட வரும். ஸோ எனக்கு வந்து ஜென்ரலாக பேசிக்காக வந்து thirteen percentage rate of interest கிடைக்கிது. ஸோ நான் அதே செவன் இயர்ஸ் நான் போடுறேன் அப்படின்னா எனக்கு கிட்டத்தட்ட நான் அஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். எனக்கு ரிட்டர்ன்ஸே ஒரு two lakhs ninety six thousand வரும். ஸோ டோட்டலாக என்கிட்ட பார்த்தீங்கன்னா எயிட் லேக்ஸ் கிட்ட இருக்கும். இப்போ நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே எனக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் மட்டுமே எயிட் லேக்ஸ் இருக்கு, ப்ளஸ் என்னுடைய கேபிட்டலாகவே ஒரு மூணு லட்சம் இருக்கு. ஸோ டோட்டலாக என்கிட்ட இப்போ பதினோரு லட்சம் இருக்கு. இந்த இஎம்ஐ கால்குலேட்டரில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பதினோரு லட்சம் பே பண்ணியிருக்கேன். அடிஷ்னலாக ரெண்டு லட்சம் நான் வந்து டவுன் பேமெண்ட்டாக பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ டோட்டலாக எனக்கு வந்து ரெண்டு லட்சம் மட்டும்தான் நான் வந்து இந்த காருக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். வெறும் ரெண்டு லட்சம் ஸ்பெண்ட் பண்ணி நான் ஒரு புது பிராண்டு காரையே வந்து என்னுடைய சொந்த காரை வந்து என்னால் மாற்றிக்க முடியும்.
இப்போ நம்ம பார்த்தது ஜஸ்ட் ஒரு தியரிட்டிக்கல் கால்குலேஷன் தான். இதை நம்ம ப்ராக்டிக்கலா அப்ளை பண்ணும்போது பிளஸ் ஆர் மைனஸ் நிறைய டீவியேஷன்ஸ் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இந்த வீடியோவோட நோக்கமே என்ன அப்படின்னா, சின்ன ப்ராஃபிட்டுக்கு நம்ம எய்ம் பண்ணி அதை கன்சிஸ்டண்டா மெயின்டைன் பண்ணாலே நம்மளால பெரிய ஃபினான்ஷியல் கோல்ஸை கூட ஈஸியா அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்றதுதான். சரி, எல்லாம் ஓகே, அந்த சின்ன ப்ராஃபிட்டை எப்படி கன்சிஸ்டண்டா எடுக்கணும்னு கேக்குறீங்களா? வீடியோவை லைக் பண்ணிட்டு பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்கமிங் வீடியோஸ்ல அதை பத்தி பேசலாம்.